வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 83 2 அசுரகாண்டம், 21 இந்திரன் கரந்துரை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் இந்திரன் கரந்துரை படலம். இப்படி அவுணர்கள் இணையர் ஏனையோர் செப்பரு முனிவரை தேவர் தங்களை ஒப்பரு நரர் தமை ஒருப்ப மாயை தன் வைப்புரு காதலன் அரசின் மன்னினான். ஆயிரத்தெட்டெனும் அண்டம் யாவையும் சேயுயர் இந்திர ஞாலத் தேர்மிசை ஏ எனும் அளவையில் ஏகி வைகலும் நாயக முறையினை நடாத்தி நண்ணினான். ஒரு பகற் பாதலத்தூடு வைகிடும் ஒரு பகல் மாதிரம் உலவிச் சேர்தரும் ஒரு பகல் விண்பதந்தோறும் உற்றிடும் ஒரு பகல் அயன் பதத்துன்னி மன்னுமே. தன்னருந்துளவினான் தனது தொல்பதம் நன்னிடும் ஒரு பகல் நாளும் இவ்வகை எண்ணரும் உலகு தோரேகி மாலையில் துண்ணென மீள்வனால் சூர பன்மனே. அவ்வகையால் அரசாற்றும் எல்லையில் எவ்வமில் சூர் முதல் இந்திரன் என்னும் செவ்வினை வன் சிறை செய்து தேவியை வவ்விய உன்னினன் வருவதோர்கிலான். உன்னிய தீயவன் ஒரு தந்தானையின் மன்னனை விழித்து நீ வாசவந்தனை இன்னதோர் பொழுதினில் எய்திப் பற்றியன் முன்னுற விடுகென முன்னம் ஏவியே. நீடிய தன் பெருநிலையம் காப்பவர் கோடுரு நிசிசரர் குலத்துள் தோன்றினார். கேடகம் வாழையில் கெழுவு கையினார் பாடவ மடந்தையர் பவங்கள் போன்றுள்ளார். 9 கோடியர் தம்மை ஒல்லையில் அன்புடன் விழித்து நீர் அமரர் தம்மிரை இன்புரு தேவியை பற்றி ஈமென வன்பொடு போக்கினன் மன்னர் மன்னனே.
போக்கலும் அவரெல்லாம் பொன்னின் நாட்டின் மேல் ஊக்கமதாகியே உருத்துச் சேரலும் நோக்கிய தூதுவர் நொய்திற் போகியே மாக்கிளர் இந்திரன் மருங்கு நண்ணினார். வந்தனர் அவுணரும் பயங்கொள் மாதரும் அந்தமில் படையொடும் அடல் செய் நீரர் போல் சிந்தனை யாவதோ தெரிந்திலோமென இந்திரன் வினவுரை இசைத்து நிற்கவே. பொம்மென அவர் தமை போக்கி தீயும் வெம்மைக்குள் நெஞ்சினார் வினைய முன்னியே அம்மனை மனைவியோடகன்று மாயையான் இம்மென இப்புவி தன்னில் ஏகினான். ஏகிய வெள்ளையின் இகழ்வெஞ்சூர்விட போகிய மாதரும் பொருவில் வீரரும் நாகர்தம் இறையமர் நகரை நண்ணினார் ஆகர முதலிய இடந்தொராய்குவார். வினை பயிர் சென்றிடும் வீரர் யாவரும் துணை மகத்திரைவனை துருவிக் காண்கிலர் மனைவியைக் காண்கிலர் மாதர் யாவரும் நினைவயத்துள்ளுரு கவலை நீடினார். நாயகன் இவ்விடை நம்மை கூவியே ஏயின செயலினை ஈறு செய்கிலம் போயினன் சசியொடும் புலவர் கோனெனா ஆயவன் நகரெல்லாம் ஆய்வுற்றாரோ. சுற்றினர் நகரெல்லாம் துருவித்தேவரை பற்றினர் விலங்கலின் பகைவர் கட்டென எற்றினர் புலோமசையாண்டையாளென குற்றினர் வாய் தொறும் குருதி பாயவே. விண்ணவர் யாவரும் வேந்தும் தேவியும் நண்ணியதுணர்கிலம் நாங்கள் எங்களை துண்ணென வருத்தலிற் துயர்கின்றோமெனா தன்னழி வருநெறி தளர்ந்து சாற்றவே. விட்டனர் தேவரை விண்ணை நீங்கினர் முட்டினர் மகேந்திர முதிய மாநகர் கிட்டினர் வேந்தரை கிளர்ந்து வானிடைப்பட்டது புகன்றனர் பழிகொள் நெஞ்சினார். போயினர் இருவரும் புறத்தராயன ஆயவர் மொழியவே அவுணர் மன்னவன் தீயன வெகுண்டனன் தேடொணாததோர் தூய்மணி இழந்திடும் அரவின் துன்புள்ளான். ஒற்றரிற் பலர்த்தமை ஒல்லை கூவியே பொற்றொடி அணங்கொடு பொன்னின் நாட்டவர் கொற்றவன் இருந்துழி குறுகி நாடியே சொற்றிடுவீரென சூரன் தூண்டினான். தோடவிழ் தெரியலான் தூண்ட ஒற்றர்கள் ஓடினர் வீற்று வீற்றுலகமெங்கனும் தேடினர் காண்கிலர் திரிகுற்றார் இனி நீடிய பொன்னகர் நிகழ்ச்சி கூறுகேன். செல்லெனும் ஊர்தி அண்ணல் தேவியும் தானும் நீங்க சொல்லரும் ககனம் பூத்த சோமனும் உடுவும் போன எல்லியம் பொழுது போன்றே யாதுமோர் சிறப்புமின்றாய் புல்லனலாயதன்றே பொருவில் பொன்னகரம் எல்லாம் அழிந்தன வளங்களெல்லாம் ஆகுலமயங்கிருன்பம் ஒழிந்தது வானோர் உள்ளம் ஒடுங்கியதுலகமெங்கும் எழுந்தது புலம்பலோதை யாவர் தம் கண்ணும் தெண்ணீர் பொழிந்தது சுவர்க்கம் மாவி போனவர் போன்றதன்றே.
இன்னனம் நிகழும் முன்னர் இந்திரன் இளவலாகி மன்னிய உபேந்திரன் தான் வானவர் உலகை நீங்கி முன்னை வைகுண்டம் புக்கான் முனிவரர் கலிக்காவஞ்சி கன்னிகை நோற்றுமேவும் காஞ்சியை அடைந்தவா போல். சேண்பதம் தன்னை நீங்கும் சிறியதோர் தந்தை தன்னை காண்பது கருதி போந்து கடவுளர்க்கிறைவன் மைந்தன் தூண் புரைகின்ற செம்பொற்றோளுடை சயந்தன் என்போன் மாண்பொடு சிறிது வைகல் வைகுண்டத்திருந்தா நன்றே. இருந்திடு ஜெயந்தன் என்போன் இந்திரன் இறைவியோடும் கரந்துடன் போந்தவாறும் காமது துறக்கம் தன்னில் விரைந்து வந்த உணர் தேடி மீண்டிட விண்ணுளோர்கள் அறந்தையோடுற்றவாறும் அங்கனன் தேர்ந்தான் அம்மா. தந்தை தன் மெலிவு காணில் தங்குடி தலைமை எல்லாம் மைந்தர்கள் பறித்து கோடல் வழக்கதாம் அரனும் அஃதே. எந்தையுமில்லை யான் போய் என்னகர் காப்பனென்னா புந்தியில் உன்னி மைந்தன் பொன்னகர் தன்னில் வந்தான். பொன்னகர் புக்க மைந்தன் புலம்புரு சுரரைக் கண்டு தன்னுயிர் போலும் தந்தை தாய்தனை காணானாகி இன்னலங்கடலின் மூழ்கி ஏக்கமோடிரக்கமிக்கு பின்னொரு செயலுமின்றி பித்தரே போல உற்றான். உற்றிடுமெல்லை தன்னில் உம்பர் கோன் மதலையுள்ளன் தெற்றெனத் தெளிப்ப உன்னி நாரதன் என்னும் சீர்சால் நற்றவ முனிவன் செல்ல நடுக்கமோடெழுந்து தாழ்ந்து மற்றொரு தவிசு நல்கி இருத்தியே மருங்கு நின்றான். நின்றிடு சயந்தன் சொல்வான் நித்தலும் வருத்தம் செய்யும் வன்றிரற் சூரற்கஞ்சி மற்றனை பயந்த மேலோர் சென்றனர் சென்ற வெள்ளை தெரிந்திலேன் எமக்கு தீமை என்று இனி அகலும் கொல்லோ எம்பிரான் இயம்புகின்றான். தருக்கினை இழந்து நின்ற சயந்தன் இத்தன்மை கூறப் பொறுக்கென முனிவன் ஓர்ந்து பொங்கு பேரருளால் நோக்கி திருக்கின்ற தாங்கோர் செழுமணி தவிசின் மீதில் இருக்கென இருத்திப் பின்னர் இன்னன இசைக்கல் உற்றான். தீங்கு வந்தடையுமாறும் நன்மைதாம் சேருமாறும் தாங்கள் செய் வினையினாலே தத்தமக்காய அல்லால் ஆங்கவை பிறரால் வாரா அமுத நஞ்சிரண்டினுக்கும் ஓங்கிய சுவையின் பேதம் உதவினார் சிலரும் உண்டோ. இன்பம் அதடைந்த காலை இனிதன மகிழ்ச்சி எய்தார் துன்பமதுற்ற போதும் துண்ணெனத் துளங்கிச் சோரார். இன்பமும் துன்பம் தானும் இவ்வுடற்கியைந்தவென்றே முன்புறு தொடர்பை ஓர்வார் முழுவதும் உணர்ந்த நீரார்.
வறியவர் செல்வராவர் செல்வர் பின் வறியராவர் சிறியவர் உயர்ந்தோராவர் உயர்ந்துளோர் சிறியராவர் முறை முறை நிகழும் ஈது முன்னையோர் வினையே கண்டாய். எரி கதிர் வழங்கும் நலத்தியற்கையும் இணையதன்றோ. ஆக்கமும் வறுமை தானும் அல்லலும் மகிழ்வுமெல்லாம் நீக்கமில் உயிர்கட்கென்றும் நிலையென கொள்ளற்பாற்றோ. மேற்குயர் கடவுட்டிங்கள் வெண்ணிலா கதிரின் கற்றை போக்கொடு வரவு நாளும் முறை முறை பொருந்தேற்று அன்றே. ஆதலின் உமதாழ்வும் அவுணர் தம் உயர்வும் நில்லா ஈதுமை என்று கோடி இந்நகர் தணந்து போன தாதையும் பயந்த தாயும் தம்முரு கரந்து பொந்து மேதினி வரைப்பினோடு மேவினர் போலுமன்றே. மைந்த நீ தோற்று முன்னம் வானவர் கலக்கண் செய்த தந்தியின் முகம் கொண்டுற்ற தானவன் துஞ்சும் வண்ணம் அந்த நாள் உனது தந்தை முயன்றனன் அதனைப் போல இந்த வெஞ்சூரன் மாயம் இன்னமும் முயல்வன் கண்டாய் என்றிவை பலவும் கூறி இன்னினி வெஞ்சூர் தானும் பொன்றிடும் உமதுன்பும் பொள்ளென அகன்று போகும் நன்றிது துணிதி என்றே நாரத முனிவன் தேற்றிச் சென்றனன் சயந்தனங்கண் இருந்தனன் தெற்பம் எய்தி. வருந்திய அமரர் தம்மை மனப்படத் தேற்றினாளும் திருந்தலன் பணித்த ஏவல் செய்திடத் தூண்டிவான் மேல் இருந்தனன் சயந்தனென்போன் இரு நிலத்திடை முன் போன புரந்தரன் செய்த தன்மையானினி புகழுகின்றேன். மெய்த்தரு நீழல் வைகும் வெறுக்கையை வெறுத்துப் பாரில் சித்திர மனைவியோடும் தெக்கின தேயம் புக்கு பத்துடன் இரண்டு நாமம் படைத்த தொல்காடி நண்ணி இத்தலமினிதே என்னா இருந்தனன் இமையோர் கோமான். அந்த நல்லிருக்கை தன்னில் அயர் உயிர் திரைவியோடும் இந்திரன் இருந்த பின்னர் என்று நாம் இறைவர் போற்றி குந்தி கொள் மகிழ்வார் பூசை புரிதுமென்றுன்னி ஆண்டோர் நந்தனவனத்தை வைப்பான் நாடியே இணையே செய்வான். சந்தகில் பலவு தேமாச்சரளமே திலகன் தேக்கும் கொந்தவிழ் அசோகு புன்கு குறவொடு நாளிகேரம் நந்திய கதலி கண்ணல் நாகிளம் பூகம் வன்னி முந்துயர் காஞ்சி வேங்கை முதலிய வேலி கோலி. சாதியே கோங்கு நாகன் சண்பகம் இதழி ஞாழல் பாதிரி வழையே குந்தம் பாரிசாதஞ் செருந்தி போதுரு நரந்தம் பில்வம் பொலிகர வீரன் செச்சை கோதரு மயிலை மௌவல் கொழுந்து செவ்வந்தி முல்லை.
இவை முதலாகியுள்ள தருக்களும் புதலுமெல்லாம் நவையரம் தெரிந்து வைத்தோர் நந்தன வனத்தைச் செய்ய அவை மிக மலர்ந்த அம்மா அம்மலர் கொண்டு நாளும் சிவனடி அருச்சித் தங்கட்டேவியோடிறைவன் உற்றான். உற்றிடுமெல்லை தன்னில் உலகினில் உணர்க்கெல்லாம் கொற்றவன் விடுத்த ஒற்றர் குவலயம் துருவிச் செல்ல அற்றது தெரிந்து வல்லே அமரர்கோன் துணைவியோடு மற்றவன் வேணுவாகி மறைந்து நோற்றிருந்தான் மாதோ. வேணுவின் உருப்போல் நின்று மெலிவொடு நோற்று நாளும் தாணுவை வழிபட்டங்கட் சதமகன் சாரும் நாளில் காணிலர் ஒற்றர் போனார் கருமுகில உணர்த்தங்கள் ஆணையிற் பெய்யாதாக அவ்வனம் வாடிற்றன்றே. நீடிய காமர் பூங்கா நெருப்புரு தன்மை தென்ன வாடின நீரின்றாகி மற்றது மகத்தின் கோமான் நாடினன் கவன்று தொன்னாள் நான் முகத்தவனும் மாலும் தேடரும் பரனை உன்னி இறங்கினன் செயல் வேறில் நான். திருந்தலர் புறமூன்றட்ட சேவகர் பரவலோடும் பொருந்தலா பூங்கா வாடிப் போயின எனினும் பொன்றா இருந்தலம் இதனில் யாரொன்று எய்து மால் மகவான் இன்னே வருந்தலை என்றோர் மாற்றம் வானிடை எழுந்தது அன்றே. எழுவதோர் செஞ்சொற்கேளா எம்பிரான் அருளி தென்னா தொழுதனன் போற்றிமேனி துண்ணெனப் பொடிப்பச் சிந்தை முழுவதும் மகிழ்ச்சி பொங்க மொயம்பொடே இருந்தான் அங்கட் அழகிய நதியொன்றுற்ற வரன்முறை அறையலுற்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.